இன்றைக்கி ரெண்டே பொருள் வச்சு பலாப்பழம் ஐஸ்கிரீம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். சீசன் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு தடவையாச்சும் செஞ்சு பாருங்கள். முதல்ல பலாப்பழத்தோட கொட்டை எல்லாத்தையும் எடுத்துருங்க. அடுத்து அரை மூடி தேங்காயில் நல்லா கெட்டியாக பால் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து பலாச்சுளையோட தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா திக்காக க்ரீமியாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இனிப்பு தேவைன்னா நாட்டு சர்க்கரை, பனக்கற்கண்டு, தேன் உங்களுக்கு எது பிடிக்குமோ சேர்த்துக்கோங்க. இதை மூணு மணி நேரம் இல்லைன்னா நல்லா கெட்டியாகிற வரைக்கும் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு இதை திரும்பவும் அரைச்சிக்கோங்க. இதே மாதிரி மூணு நாலு தடவை பண்ணணும். அப்போது ஐஸ்கிரீம் நல்லா க்ரீமியாக இருக்கும். அவ்வளோதான், பலாப்பழம் ஐஸ்கிரீம் தயார்.